வழியெனும் அறவழியை உலகம் முழுக்க பரப்பி ஆப்பிரிக்கா விடுதலைக்கு நெல்சன் மாண்டேலா பயன்படுத்தியது அகிம்சைதான். இந்திய விடுதலைக்கு காந்தி பயன்படுத்தியதும் அகிம்சைதான். இந்த அகிம்சையை கடைபிடித்து இறுதி வரை கொல்லாமையை வலியுறுத்தி இறுதி வரை நின்று வரலாற்று சாட்சிகளாக உள்ள அனைத்து சமணர்களுக்கும் எனது வணக்கங்கள். இங்கே சமண சமூகத்தினுடைய குறியீடுகளை நண்பர்கள் நானும் நீண்ட காலம் விவாதிச்சிருக்கிறோம். நாம என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்கிறோம்? ஏன்னா நாங்கள் அதிகமாக வந்து சொந்த சமூகங்கள் பற்றி பேசினதே கிடையாது. அதிகமாக விவாதித்ததெல்லாம் பொது சமூகத்தை பற்றி தான். தமிழ் தொண்டு, பகுத்தறிவு, இது போன்ற பல சிக்கல்கள், ஈழ சிக்கல்கள், இது போன்ற பல சிக்கல்களுக்கு தான் நாங்கள் விவாதிச்சிருக்கிறோம், போராடி இருக்கிறோம், சிறை சென்றிருக்கிறோம். எங்களையும் இந்த சிக்கலுக்குள்ள இழுத்தது சமீப காலத்தில் நடந்த நாங்கள் கேள்விப்பட்ட செய்திங்க தான். இல்லைன்னா நாங்கள் இது குறித்து வந்து பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க சிறப்பாக செய்வாங்கன்னு தான் ஒதுக்கி இருந்திருப்பார் தனஞ்சயனும். சிக்கல்கள் கடுமையாக இருக்குது. ஒரு வரலாற்றில் நாங்கள் தேடணும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை சமணத்தினுடைய தடயங்கள் தான் இருக்கிறது. கிமு இரண்டாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு சமண சமணர்கள் தான் இருந்துள்ளனர். இன்று கூகுளில் தேடினால் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவாக உள்ளனர். இந்த நிலை பல்வேறு நிலைக்கு காரணம் பல்வேறு சிக்கல்களை சொல்லலாம். ஆனாலும் இன்னைக்கு இருக்கிறவங்களுடைய சமூக, கல்வி, பொருளாதார குறியீடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவலை அளிக்கிற மாதிரி தான் இருக்கு. இது பத்தி நாங்கள் விவாதிக்கும் போது எங்களுக்கு பல நூறு ஏக்கர் எங்கள் மடத்திற்கு சொத்து இருக்கிறது, அந்த வரலாறு எங் எங்களுக்கு இருக்கு. ஆனா நாங்க இந்த பொருளாதார அளவுகோல்ல கல்வி வேலைவாய்ப்புல பின்தங்கி தான் இருக்கிறோம்னு நண்பர் சொன்னார். அது எப்படி பின்தங்கி இருக்க முடியும்? கல்வி கொடுத்ததுக்காகவே விரட்டப்பட்டு கொடுமைக்கு வந்து ஆளானவங்க இந்த சமணர்கள். கல்வியை நான் கொடுத்தே தீருவேன், இல்லை நான் உன்னை ஒடுக்குமுறை செய்வேன் அப்படின்னு பாண்டியர் காலகட்டத்திலாம் சொல்லியிருக்காங்க. ஒடுக்குமுறையை எதிர்கொண்டாலும் பரவாயில்லை, நான் கல்வி வழங்கியே தீர்வேன், பொது சமூகத்துக்கு கல்வி வழங்கியே தீர்வேன் என்று கழுவேறிய சமூகத்தை சார்ந்தவருக்கு கல்வி இல்லைன்னு நினைக்கும் போது வேதனையாக தான் இருக்குது. அவங்க கஷ்டப்படுறாங்க.
இந்திய விடுதலை காலகட்டத்துக்கு அப்புறம் இடஒதுக்கீடு என்பது சாதி வாரி தான். ஏன்னா இந்த சமூகத்துக்கு சாதி இழிவு கிடையாது. அதனால இது முன்னேறிய சமூகம் என்பதனால் இடஒதுக்கீடும் கிடையாது. அரசும் கைவிட்டு மடமும் கைவிட்டால் இந்த சமூகத்தினுடைய நிலை என்ன? சமூகத்தில் முன்னேறியவர்களும் உள்ளனர். நாங்க இதை பத்திலாம் விவாதம் பண்ணியிருக்கிறோம். யார் யாரெல்லாம் கொடுக்க தயாரா இருக்கிறவங்க, யார் யாரெல்லாம் பெற தயாரா இருக்கிறவங்களையும் நாங்க வந்து கண்காணிச்சிருக்கிறோம். இந்த இருவரையும் இணைக்கிற பாலம் இருக்குல்ல, அந்த வேலையை செய்ய முடியல. சில சிக்கல்கள் அங்க இருந்திருக்கு. வாராது வந்த மாமணி போல் இளைய மடாதிபதி அவர்கள் வந்து இந்த வேலையை தொடங்கி இருக்கிறார். அவர்களுக்கும் ஒரு சிக்கல் வருது. இது தொடர்ந்து அவரை செய்ய விடாம தடங்கல் செய்யறாங்க. என்னென்னலாம் சிக்கல்னு நாங்க விவாதம் பண்ணியிருக்கிறோம், என்னென்னலாம் நடக்குது அங்க, ஏன் அது நடக்க மாட்டேங்குது? எங்களுக்கு பொறுத்தளவு உலகத்திற்கு மானுட தத்துவத்தை வழங்கியவர்கள், தன்னையே அழித்து கொண்டவர்கள் நல்லா வாழ்ந்துதான் ஆகணும். சமூகத்திற்கு தொண்டு செய்தவர்கள் வீழ்ந்து விடக்கூடாது என்பது எங்களுடைய அக்கறை. ஒரு கல்வி வழங்கிய சமூகம் கல்விக்காக கையேந்துவது எங்களுக்கு வேடிக்கையாக உள்ளது, வேதனையாக உள்ளது. அதனை தீர்த்தே ஆக வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போதுதான் தனஞ்சயன் சொன்னார், அது நிர்வாகத்துல குளறுபடிகள்லாம் இருக்குது, அது மடம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் நம்மளால வந்து முடியுமா? இல்ல ஐயா அவர்கள் செயல்பட்டுன்னு இருக்கிறாங்க, அவங்க தேவையான உதவிகள்லாம் வழங்க தயாரா இருக்கிறாங்க, அவர் மூலியமா இந்த வேலைகள்லாம் நடத்த முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். இவர் முதல்ல இவங்க குழந்தைய அங்க படிக்கவே அனுப்ப விரும்பல. நாங்களும் வலியுறுத்தணும், கல்வி முக்கியம், எது இருந்தாலும் கல்வி முக்கியம், நீங்க இதெல்லாம் பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் தான் அவர் அங்க நடந்ததெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்கு, அதிகார ப-, பகிர்வு அங்க இல்ல. எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் இருக்குதுன்றாங்க. சற்றேறக்குறைய செவிவழி செய்தி தான். எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்னு சொன்னா கூட ஒரு, ஒரு ஏ-, ஒரு மூட்டை வந்து ஏக்கருக்குன்னா கூட எழுநூத்தி ஐம்பது மூட்டை. இன்னைக்கு மூட்டை ஆயிரம் ரூபாய்னா கூட ஏழரை லட்சம் ரூபாய். அதுக்கப்புறம் இந்த சமூகத்தின் சார்பா பீரோ நிறைய தங்கங்கள் நாங்க வந்து ஆபரணங்கள் கோவிலுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னா தினக்கூலிகளா தான் இருக்கிறாங்க. இந்த சமூகம் இந்த வளர்ச்சி பெற்ற ஒரு சமூகமா இருந்திருக்கணும். அது இல்லாம என்னென்ன காரணங்கள்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தா வரலாற்றை நாம விட்டுடுவோம். நம்ம வரலாற்றுல போயிட்டு நம்மளால திரும்ப மீட்டெடுக்க முடியாது. அன்னைக்கு ஒடுக்குமுறைகள் சொல்லனா ஒடுக்குமுறை, அதெல்லாம் நம்ம வரலாறுல சில பேர் நடக்கவே இல்லைன்னுவாங்க. ஆனா நடந்திருக்கிறதுக்கான செய்திகள் பலது இருக்குது. அது என்ன என்னென்னலாம் வந்து நடந்திருக்குதுன்னு அந்த வேதனையான துன்பியல் சம்பவத்துக்கு பின்னாடி நான் போவேன்னா, இன்னைக்கு இந்த சமூகம் கல்வி பொருளாதாரத்துல கண்டிப்பா மேம்பட்டே ஆகணும். அதற்கு ஐயா அவர்கள் தொடர்ந்து நான் அந்த உதவியை செய்யறேன், எனக்கான நீங்க துணை நின்று செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற செய்தியை தனஞ்சயன் சொன்னார். கண்டிப்பாக தமிழ் சமூகம் கடமைப்பட்டிருக்கிறது. கல்வி வழங்கிய சமூகம் கையேந்துவது, கல்விக்காக கலங்கி நிற்பது இனி கூடாது என்பது, இனி நடக்காது என்பது ஐயாவின் உறுதிப்பாட்டிலிருந்து தெரிகிறது. அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். பொருளாதாரத்திலே மேம்படணும். பல இனக்குழுக்கள் வந்து சண்டை போட்ட காலகட்டத்தில் கொல்லாமையை வலியுறுத்தி தொடர்ந்து அதற்காகவே தன்னை அழித்துக் கொண்டவர்கள் பொருளாதாரத்தில் பின்னடைவு சந்திச்சிருக்காங்க. பீரோ நிறைய தங்கங்களை ஆபரணங்களை கோவிலுக்கு கொடுத்தவங்க எப்படி ஏழ்மையா இருக்க முடியும்? யாருன்னா சொன்னா நம்ப கூட மாட்டாங்க, இது எப்படி நடந்திருக்கும், இவ்வளோ எப்படி பின்னடைவை சந்திக்க முடியும்னு. ஆகையினால அங்க என்னென்ன குளறுபடி நடக்கிறது என்பதை ஒரு குழு அமைங்க. குழு அமைச்சு அங்க என்ன நடக்குதுன்றதை தகவல் அறிவு உரிமை சட்டத்துல பெறுங்க. அது ஒரு வழி. கல்விக்காக ஒரு குழு அமைங்க. தொடர்ந்து கல்விக்காக ஒரு நிதியை உருவாக்குங்க. தானம் தர இந்த சமூகத்தின் பெரியவர்கள், மூற்றவர்கள், வள்ளல்கள் தயாராக தான் இருப்பாங்க. அதை வாங்கி இங்க கொடுக்கணும். அந்த கடமையை கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். வருங்காலம் இல்லைன்னா பழித்து விட்டுரும். கடந்த காலம் துன்பியல் சம்பவம் போல பல லட்சங்களா இருந்த தமிழ் சமூகம், சமண சமூகம் இன்று ஐம்பதாயிரமா சுருங்கி இருப்பது போல இதையும் சுருக்கி விடாதீர்கள். இவர்கள் மேம்பட வேண்டும். ஏன் இவ்வளவு அக்கறை என்றால், தொண்ணூத்தி எட்டு சதவீதமா இருந்த தமிழர்கள் இன்று குறுகியிருக்கிறார்கள் என்றால், அன்று கழுவேற பயந்து அஞ்சி ஓடிய முன்னோர்களின் வழித்தோன்றல் தான் நான். இதற்கு மேல் நாம் நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த சமூகம் பின்னடைவை சந்திக்க கூடாது என்று உள்ளுணர்வு சொல்கிறது. இது ஒரு நீண்ட ஒரு பயிற்சி தான். இந்த ஒரு நீண்ட இது ஒரு நீண்ட நெடிய போராட்டம் தான். இருபது கோவில்கள் தமிழ்நாட்டையே நிர்வாகம் பண்ண ஒரு சமூகம் இருபது கோவில்கள் இந்து அறநிலையத்துறையில் உள்ளது. இது குறித்து இத்தனை ஆண்டுகள் நான் ஒரு கேள்வி கேட்டேன். இத்தனை ஆண்டுகள் இத்தனை மடாதிபதிகள் இருந்தாங்களே, இத்தனை நிர்வாகிகள் இருந்தாங்களே, இத்தனை முன்னோர்கள் இருந்தாங்களே, ஒரு கேள்வியாவது எழுப்புனாங்களா? ஒரு ஒரே ஒரு பெட்டிஷனாவது போட்டிருக்காங்களா? எந்த கேள்வியும் எழுப்புனதில்லை. எப்படி இருக்க முடியும்? ஒரு கற்றோர் சமூகம் எப்படி ஒரு அசட்டையாக இருக்க முடியும்? அதை எடுப்பது, அந்த கோவிலை எடுப்பதற்கு இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, கேட்பார் இல்லாத இருக்கணும். இல்லைன்னா எங்களால் நடத்த முடியல, நீங்க நடத்திக்கணும்னு சொல்லியிருக்கணும். கேட்பார் இல்லாத சமூகமா இது? தமிழகத்தை நிர்வகித்த ஒரு சமூகம் கேட்பாரற்ற சமூகமா எப்படி இருக்க முடியும்? அது குறித்தும் தனஞ்சயன் போன்றவர்கள் ஜினகாஞ்சி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய செயல் திட்டத்தில் அதுவும் ஒன்று உண்டு. நாங்கள் அது குறித்தும் சட்ட ஆலோசனை பெற தயாரா இருக்கிறோம், அது குறித்தும் நாங்கள் விவாதிக்க தயாரா இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதுபோல இந்த சமூகம் தேக்க நிலையில் இருக்கிறது. அதற்காக இந்த இயக்கம் இளைய மடாதிபதி அவர்கள் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து இயங்க வேண்டும். தொடர்ந்து இயங்கி நம் காலத்தில் இந்த சமூகம் ஒரு மாறுதலை சந்தித்தது, ஒரு படி மேலே முன்னேறியது என்ற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் முன்னோர்களின் உழைப்பு நாம் உள்வாங்கி இருக்கிறோம் என்ற அர்த்தம். வரோம், கோவில் வரோம், சாமி கும்பிடுறோம், போயிடுறன்றதெல்லாம் வந்து எல்லாரையும் செய்யக்கூடியதுதான். இந்த சமூகத்தை முன்னேற்றணும். பெரிய பெரிய மாட மாலையை கட்டி வச்சிருக்கிறேன், தனி மனிதனா நான் இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த சமூகத்தினுடைய பங்களிப்பு என்ன செஞ்சிருக்கிறாங்க? நீ வரன் கிடைக்கலன்றாங்க. ஏன்? அதுக்குரிய ஒரு கவலையோ அக்கறையோ இந்த சமூகத்தினுடைய எண்ணிக்கையை குறையாம பாத்துக்கணுன்றதெல்லாம் வந்து இந்த சமூகத்தினுடைய கருத்துக்களை, நற்கருத்துக்களை இணையதளத்தின் வாயிலாகவோ இல்ல அந்த சமூகத்தினோட சேர்க்கறது இல்ல. அவங்கள அந்த பெருமை இருந்தா அவங்க எப்படி இதெல்லாம் வந்து வெளியில போகும்? அந்த கருத்துக்களை வந்து பரப்பணும். அவ்வளவு நன்னெறி கருத்துக்கள் நான் சமீப காலம் படிச்சுன்னே இருக்கிறேன். இவராண்டு நான் விவாதம் பண்ணது வந்து பகுத்தறிவு, தமிழ் மொழி குறித்து தான் இருக்கும். சமணம் குறித்துலாம் தனஞ்சயனுடைய அம்மா கிட்ட தான் விவாதம் பண்ணியிருக்கேன். அவங்க பொறுமையா சொல்லித் தருவாங்க. அவங்க என்னமோ குறைவான குறைவான கல்வியை தான் கட்டுறவங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அவ்வளவு ஆழமான கருத்து சொல்லுவாங்க. வெளியில இருந்து பார்த்தா இது ஒரு மதம், அதுக்குள்ளவும் நமக்கு விரும்பத்தகாத செய்திலாம் இருக்கும்னு தான் நான் நம்பின்னு இருந்தேன். அவ்வளவு கருத்து சொல்றாங்க அவங்க. இவ்வளவு நன்னறி உள்ள ஒரு கருத்து இப்படி இருக்க முடியுமா? அப்புறம் தான் தனஞ்சயன் சொன்னாரு, பெரியார் எதிர்க்காத மதம் ஒன்று உண்டென்றால் அது சமண மதம். மதத்தை கடுமையாக சாடியவர் பெரியார். ஆனா சமண சமூகத்தை சாடல. ஏன்னா இது அவர் மதமாவே சொல்லல, இது ஒரு மார்க்கம், வழிகாட்டி. இங்க கடவுள் என்பது கிடையாது. தன்னைத்தானே விடுதலை செய்து கொள்ள வேண்டும். என் வழியை நீ பின்பற்ற வேண்டும், என் வழியை நீ பின்பற்ற வேண்டும், அவ்வளவுதான். நான் உனக்கு விடுதலை வாங்கி தந்துடும்லாம் கிடையாது. ஒரு ஆப்பிரிக்காவுக்கு ஒரு கருப்பினத்திற்கே விடுதலை வாங்கி கொடுத்த சமூகம், இந்திய விடுதலைக்கே வாங்கி கொடுத்த ஒரு சமூகம் தனக்கான விடுதலையை பெறுவதில் போராட்ட குணம் மழுங்காமல் இருக்க வேண்டும். அடுத்த நிலைக்கு இது செல்லணும். இந்த அமைப்பு ஐயா அதுக்கு உறுதுணை செய்யணும், செய்வார் நம்புகிறேன். அவர் கடந்த கால பத்தி நாங்க கேள்விப்பட்டோம். கல்விக்கு நீண்ட முக்கியத்துவம் கொடுக்கிறார். கல்வியே நம்மை காக்கும்.
கல்வி நம்மை மீட்கும். கல்வி வழி தான் நான் பார்க்கணும். நான் இவரெல்லாம் கேட்டிருக்கேன், உங்களுக்கு எத்தனை பேர் ஐடி ஃபைல் பண்றீங்க அப்படின்னு. ரொம்ப ரொம்ப விரல் விட்டு என்ன என்ற மாதிரி சொல்றேன். பீரோவில் தங்க நகை கொடுத்துன்றீங்க, எப்படி ஐடி ஃபைல் பண்ணல? இல்ல, இன்னைக்கு நாங்க நொடிஞ்சு போயிட்டோம். அந்த நிலையை கேட்கும் போது இந்த கம்பேரிட்டிவே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி இது நடந்திருக்கும்? இல்ல அவர் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க, வாங்கவும் தயாரா இருக்கிறாங்க, இடையில சிக்கல். எப்படி அனுமதிக்கலாம் இதை? எந்த சமூகம் ஏற்கும்? பொறுமையா இருக்கிறோன்றதுக்காக, அகிம்சை ஆயுதமா கையில ஏந்தி இருக்கிறோன்றதுக்காக இவ்வளவு பெரிய பொறுமையை காக்கிறது இந்த சமூகம் வந்து தனக்குத்தானே செய்கிற ஒரு தீங்கு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவு பொறுமையெல்லாம் கடைபிடிக்க கூடாது. அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும். கல்விக்கு உதவி வழங்க உதவி செய்பவர் நீயும் உதவி செய்ய மாட்ட, செய்யறவங்களே செய்ய விட மாட்ட, நான் தடுப்பேன்னு சொன்னா இது எப்படி ஏற்க முடியும்? நம்ம என்ன அரசியல் கட்சியை நடத்துறாங்க? எட்டாயிரம் பேர் கல்வியறியவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அதனுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்ன காலகட்டம்னு சொன்னா பாண்டியர்கள் அனைத்து தமிழ் சமூகத்தையும் ஆளவில்லை, ஒரு பகுதியை தான் ஆள்றாங்க. அந்த ஒரு பகுதியில மட்டுமே எட்டாயிரம் பேர்னா அப்ப எவ்வளவு ஒட்டுமொத்த தொகை இருந்திருக்குன்னா ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் இருந்திருக்கலாம். ஒரு லட்சம் பேர் கல்வியேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ அவ்வளவு தியாகம் செஞ்சிருக்காங்க. இந்த சமூகத்தினுடைய கருத்துக்களை நீண்ட நெடிய அடுத்த தலைமுறை கொண்டு போறதில்ல, உயிர் கொடுத்துதான் அதை காப்பாத்திருக்காங்க, நிலம் கொடுத்திருக்காங்க, தன்னைத்தானே இழந்திருக்காங்க, நிர்வாண நிலையில இருந்து போராடி இருக்காங்க. அந்த சமூகம் இன்று கல்வியில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பது மிகவும் வேதனையானது. அதற்கு ஒரு தீர்வாக வாராத வந்த மாமுனி போல் இளைய மடாதிபதிகள் வந்திருக்கிறார்கள். தனஞ்சயன் போன்றவர்களும் அவரை அவர் துணை கொண்டு இந்த சமூகத்திற்கு அடுத்த நிலையை, இந்த சமூகத்தின் மேன்மைக்கு அடுத்த நிலைக்கு இட்டு செல்வார் என்று நம்புகிறேன். இட்டு செல்ல வேண்டும். அப்படி செய்வதுதான் இந்த சமூகத்திற்கு செய்கிற அறமாகும். கல்வி தொண்டு, மருத்துவ தொண்டு, இந்த தானம்ல நாலு தானம் படிச்சு இவ்வளவு அறநெறியோட இவ்வளோ விஞ்ஞானபூர்வமா ஒரு மதத்தை கட்டமைச்சிருக்காங்க. அந்த கருத்துள்ள சமூகம் வேதனையை சந்திக்க கூடாது. இவர் வந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக கல்விக்கு ஒரு மருத்துவத்திற்கு தேவையான தக்க உதவிகளை செய்வார்கள் என்று நம்புகிறோம். தனஞ்சயன் போன்றவர்கள் பல காரியங்கள் செய்ய வேண்டியது உள்ளதாக சொல்லியிருக்கிறார். இந்த சொத்துக்கள் குவித்து மீட்-, மீட்பது, பிள்ளைகளுக்கு கல்வி வழங்குவதற்கு வழிகாட்டுவது, கற்றோர் மேல் படிப்புக்கு வழிகாட்டுவது, வேலைவாய்ப்பு மையம் உருவாக்குவதுன்னு போன பல வேலை திட்டங்களை வைத்திருக்கிறார். இந்த இருபது மடங்களை இருபது கோவில்களை மீட்கிறதுக்கும் அவங்க வந்து கூடுதலா முயற்சி செய்யணும். உலக நிர்வகிக்கும் உன்னத கருத்தை கொண்டவங்க இருபது கோவிலை நிர்வகிக்க முடியாதா? கேட்பாரற்ற ஒரு நிலையில அதை எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு வேதனைன்னா யாருமே அதை வந்து இது வரையும் கிளைம் பண்ணவே இல்லை, யாரும் அதை கேட்கலன்றாங்க. அது அதெல்லாம் வந்து மாறணும். வேதனையா தான் இருக்கு. அதுக்கு ஒரு ஒரு தீர்வா வந்து உங்களுடைய பங்களிப்பு அமையும் நம்புறேன். இந்த அமைப்பு மேலும் வளரணும். இளைய மடாதிபதி அவர்கள் இந்த சமூகத்துக்கு நல்வழி காட்டி இன்றைய நிலையிலிருந்து அடுத்த நிலை கொண்டு போகணும்னு விரும்புறேன். அனைத்தும் அனைவருக்கும் கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.